தஞ்சை பெரிய கோவிலில் உள்ள கல்வெட்டுகளில் தமிழ் மொழியில் எழுதப்பட்டவை அழித்து இந்தி மொழியில பொறிக்கப்பட்டுள்ளதாக சர்ச்சை எழுந்திருக்கா. வாங்க அத பத்தி தமிழ் பாரம்பரியத்துல தெரிஞ்சுக்கலாம். thanjavur பெரிய கோவிலை சேர்ந்த இந்திய தொல்லியல் துறை முதுநிலை பராமரிப்பு அலுவலகர் சங்கர் என்பவர் இதனை மறுத்திருக்காராம். அவரு அவருடைய பேட்டியில என்ன சொல்லியிருந்தாருன்னா, thanjavur பெரிய கோவில்ல கட்டப்பட்ட விதம், அப்போதைய ஆட்சி முறை குறித்த தகவல்கள் கோவில் முழுவதும் கல்வெட்டுகளாக பதிவு செய்யப்பட்டிருக்கா. இவை அனைத்தும் அந்த கால தமிழ் மொழியில இருந்ததா. மராட்டியர் காலத்துல கோவிலின் முகப்பு பகுதியில மராட்டா நுழைவு வாயில் மற்றும் கோவிலின் உள்ளே பல்வேறு கட்டுமானங்களை செய்தனராம். கோவிலின் தென்மேற்கு பகுதியில திருச்சுற்று மாளிகையின் சுவரில் இருக்கும் மராத்தி மொழியின் தேவநாகிரி எழுத்துக்களை கொண்ட கல்வெட்டுகள் இதற்கு சான்றாக அமைஞ்சிருக்கு. மராத்தி, ஹிந்தி, தேவநாகிரி எல்லாம் வரி வடிவ அமைப்புல ஒரே வடிவமாக தோன்றும். ஆனா அவை ஹிந்தி எழுத்துக்கள் அல்லையா, எல்லாமே தமிழ் எழுத்துக்கள் தான் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரா. அது மட்டும் இல்லாம தமிழக நுண்ணறிவு பிரிவு, உளவு பிரிவு போலீசார் கல்வெட்டுகளை ஆய்வு செய்ததாகவும் அவரு குறிப்பிட்டிருக்காரு. ராஜராஜனால 64 கல்வெட்டுகள், ராஜேந்திரனால 21 கல்வெட்டுகள், இரண்டாம் ராஜேந்திரனால ஒரு கல்வெட்டு, முதலாம் குலோத்துங்கனால ஒரு கல்வெட்டு, மூன்றாம் குலோத்துங்கனால ஒரு கல்வெட்டு, மூன்றாம் ராஜேந்திரனால ஒரு கல்வெட்டு ஆகியவை பெரிய கோவில்ல உள்ள சோழர் கல்வெட்டுக்களாகுமா. இது தவிர பாண்டியரின் 2 கல்வெட்டுகளும், விஜயநகர நாயக்கர் காலத்தை சேர்ந்த 4 கல்வெட்டுகளும், மராத்தியர் காலத்தை சேர்ந்த 4 கல்வெட்டுகளும் காணப்படுதாம். இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களையும் தகவல்களையும் கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க.
மேலும் இது போன்ற தமிழ் பாரம்பரிய செய்திகளையும் வரலாற்று தகவல்களையும் தெரிந்து கொள்ள tamil parambariyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.